பிரபல தொலைக்காட்சியில் பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிற சீரியல் தானே சிங்கப்பெண்ணே. இந்த சீரியல்னது ரசிகர்களை கவர்ந்து சூப்பர் ஹிட்டாக போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த சீரியல் டிஆர்பியில் டாப் லெவலில் இருக்குதுங்க. இந்த சீரியலில் அன்பருடைய ஃப்ரெண்டாக முத்து கதாபாத்திரத்தில் நடிச்சிடும் நடிகருடைய பயோகிராஃபியும், அவர் இதற்கு முன்னாடி என்னென்ன சீரியலில் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறதையும், அவருடைய பர்சனல் லைஃப்பை பற்றியும், அவரை பற்றி தெரியாத சில சுவாரஸ்யம் தகவலை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிங்கப்பெண்ணே சீரியலில் முத்து கதாபாத்திரத்தில் நடிச்சிடும் நடிகருடைய ரியல் நேம் பரமேஷ் பாபு. இவர் படித்து முடிச்சதும் ஃபஸ்ட்டு ஒரு டூ வீலர் கடையில் தாங்க மெக்கானிக்காக ஒர்க் பண்ணியிருக்காரு. பரமேஷ் பாபு அவர்களுக்கு சின்ன வயசுலேருந்தே டான்ஸ்ன்ற நல்லாவே பிடிக்குமா, நல்லாவே டான்ஸ் ஆடி வராங்க. அதனால் ஏதாவது வாய்ப்பு கிடைக்காதுன்னு தேடி அலைஞ்சிருக்காரு. கலா மாஸ்டர்கிட்ட போயிட்டு இவர் டான்ஸ் ஆடி காமிச்சிருக்காரு. இவருடைய டான்ஸு கலா மாஸ்டர் அவர்களுக்கு பிடிச்சி அவங்களுடைய அசிஸ்டண்ட்டாக பரமேஷ் பாபு அவர்களை சேர்த்துக்கிட்டாங்க. கலா மாஸ்டர் கூட சேர்ந்து பரமேஷ் பாபு அவர்களை பல திரைப்படங்களில் ஹோலியோகிராஃபராக ஒர்க் பண்ணியிருக்காருங்க. தமிழ் மொழி மட்டுமல்லாமல் மலையாளம், தெலுங்கு, கன்னடம் என பல மொழி திரைப்படங்களில் ஹோலியோகிராஃபராக பரமேஷ் பாபு அவர்கள் ஒர்க் பண்ணியிருக்காருங்க. இவர் பிருந்தா மாஸ்டர்ட்டையும் பிரசன்னா மாஸ்டர்ட்டையும் அசிஸ்டன்ட் ஹோலியோகிராஃபராக ஒர்க் பண்ணியிருக்காரு. இவர் இப்படி ஹோலியோகிராஃபராக இருக்கும்போது தான் சீரியல் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்குது. ஆமாங்க, பிரபல தொலைக்காட்சி டெலிகாஸ்ட் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட்டான சீரியல் தானே ரோஜா. இந்த சீரியல் மூலமாக தான் சின்னத்திரைக்கு நடிகராக அறிமுகமானவர் தானே பரமேஷ் பாபு. இவர் இந்த சீரியலில் சேகர் கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாரு. இந்த கதாபாத்திரமானது ரசிகர்களுக்கு பிடிச்ச ஒரு கதாபாத்திரமாக தாங்க அமைஞ்சிருந்துச்சு. இந்த சீரியலுக்கு பிறகு கண்ணான கண்ணே சீரியலில் மதன் கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாரு. இப்போ சிங்கப்பெண்ணே சீரியலில் அன்பருடைய ஃப்ரெண்டாக முத்து கதாபாத்திரத்தில் நடிச்சு வந்துக்கிட்டு இருக்காருங்க. பரமேஷ் பாபு அவர்கள் சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருப்பார். பல ரீல்ஸ் வீடியோக்கள்லாம் இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணிடுங்க. நீங்கள் பரமேஷ் பாபு அவர்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும், நீங்கள் சிங்கப்பெண்ணே சீரியலில் பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கீங்களா? இந்த சீரியலில் முத்து கதாபாத்திரத்தில் இவர் எப்படி நடிக்கிறார் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Red Apple two point zero subscribe பண்ணுங்கள்.